வணக்கம் மாணவர்களே. ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு இதை இன்று பார்ப்போம். அதாவது சுத்தமாயை அசுத்தமாயை, இந்த மாயையிலிருந்து தோன்றியவன் தான் மனிதன். இதில் சுத்தமாயை அசுத்த மாயை என ரெண்டு பிரிவாக பிரிப்பார்கள் ஞானிகள். அது என்ன சுத்தமாயை அசுத்தமாயை? அதாவது ஒரு குண்டுமணி, அதாவது அந்த காலத்தில் குண்டுமணி இந்த காலத்துலையும் இருக்குது, கருப்பு சிவப்பாக இருக்கும். ஒரு சின்ன குண்டுமணி இருக்கும். அந்த குண்டுமணி ஒரு பக்கம் கருப்பு ஒரு பக்கம் சிவப்பாகவும் இருக்கும். ஒரு இது பார்த்துறீங்களா நீங்கள்? தாவர இனத்தில் அது ஒரு இனம். அது கருப்பு சிவப்பாக ரெண்டு கலராக இருக்கிறதுனால அது வேற ரெண்டு குண்டுமணியா கிடையாது. அதே போல் சுத்தமாயை மாயை இரண்டாக பிரித்தார்கள், சுத்தமாயை அசுத்தமாயை. அதாவது இந்த மனித ஆத்மா பூமியில் பிறந்து கர்ம வினைகளை அனுபவிக்க வேண்டும். கடும் இருட்டு அதில் மாட்டிக்கொண்டது. அதற்கு பெயர் ஏற்கனவே நான் சொன்ன முதல் தத்துவ குரல்ல மனிதனுடைய ஆத்மாவுடைய கேவல நிலை. எப்படி நம்ம ஆத்மா ஒரு கடும் இருட்டில் மாட்டிக்கிட்டு இங்கே போறதா அங்கே போறதா தத்தளிக்குது, இதிலிருந்து தப்ப வேண்டுமே என்ற விருப்பம், இதில் அகப்பட்டு கொண்டோமே என்ற விருப்பம் தோன்றியது ஆத்மாவுக்கு. அப்பொழுது ஆண்டவன் ஆண்டவன் நினைச்சா தூக்கி ஆத்மாவை வெளில போட்டுறலாம், ஆனால் செய்ய மாட்டான். கடவுள் விருப்பு வெறுப்பு இல்லாதவன். எனவே இந்த ஆத்மாவை எப்படியாவது காப் காப்பாற்றணும், அதற்கான பாதையை போடுவான். அந்த பாதைக்கு பேர் தான் தத்துவங்கள் என்று பெயர். இப்போ அன்னைக்கு பார்த்துட்டோம், சிவ தத்துவம் ஐந்து பார்த்துட்டோம். அடுத்தது ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள். சரி, இப்போ ஆத்ம தத்துவங்கள் இருபத்தி நாலில் முதல் குணத்தத்துவம். என்னையா குணத்தத்துவம்? அதாவது இப்போ சொன்னனே, அதாவது இப்போ மனித உயிர் இயங்க வேண்டுமானால் முதலில் கடவுள் இறங்க வேண்டும். ஒரு கிளாஸ்ல வாத்தியார் பாடம் நடக்கிறாருன்னா நடத்துறாரு, மாணவர்கள்லாம் வந்தால் போதுமா? மாணவர்கள்லாம் ஆத்மா. அதை நடத்துவதற்கு ஆசிரியர் வர வேண்டும் அந்த கிளாஸ்க்கு. நான் சொல்றது புரியுங்களா? அதே போல இறைவன் மாயைக்குள் அவன் இறங்குகிறான். அவன் இறங்குனாதான் இந்த ஆத்மா வெளியில கிளம்ப வர முடியும். புரியுங்களா? ஆத்மா கடவுள் இல்லாம ஆத்மாவால எந்த செயலும் செய்ய முடியாது. இதுக்கா இதற்காக தான் தனு கர்ண புவன போகங்களை அமைக்கிறான். அது என்ன தனு கர்ண போகம் புவன போகம்? தனுன்னா உடம்பு, கர்ணம்னா நம்முடைய கருவிகள், புவனம்னா நாம் வாழ்கிற இடம், போகம்னா நாம் அனுபவிக்கிற இன்ப துன்பங்கள். இரும வேற நலம். சரி, இப்பொழுது முதலில் குணத்தத்துவம் இருக்கு. ஆத்ம தத்துவத்துக்கு இருபத்தி நாலுல முதல்ல குணத்தத்துவம் அது என்னன்னு பார்க்கலாம். அதை மட்டும் புரிஞ்சுங்க, அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ பார்க்கலாம், ஒவ்வொரு தத்துவம். அதாவது குணத்தத்துவம் என்றால் என்ன? அதாவது ஒரு உயிரினம் என்றால் இச்சை, கிரியை, ஞானம்.
புரியுங்களா? இந்த மூன்று இருந்தால் தான் அது உயிரினம். இப்போ ஆத்மா ஏற்கனவே இருக்கப்பட்டது, கடவுளும் இருக்கிறான் பதி, ஆத்மாவும் இருக்கிறது பசு, மலமும் இருக்கிறது அழுக்கு. அதுதான் ஆணவம், கர்மம், மாயை சொன்னேன். ஆணவங்கிறது நான் என்ற பற்று உடையது ஆணவம். புரியுங்களா? நான் இந்த க அழுக்கில் மாட்டிக்கொண்டேனே என்ற விருப்பம், இதிலிருந்து தப்ப வேண்டுமே என்ற விருப்பம் உள்ளதுதான் ஆணவம். கர்மம்னா செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் நடைபெறுவதற்கு புரியுங்களா, கடவுளும் இறங்க வேண்டும். பார்க்குறான் கடவுள், சரி இந்த ஆத்மாவை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே. அப்ப அதாவது கடவுளுங்கிறவன் நேரடியாக கடவுள் இறங்க மாட்டான், அவனுடைய சக்தி தான் வேலை செய்யும் என்கிறார்கள். அதாவது கோயிலில் சிலர் இருக்கும், கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரோம், திருப்தியாக இருக்குது. அவன் இருக்க அவன் சன்னிதான மாத்திரையில் நிகழும். நான் சொல்ல போறீங்களா? அதே தான். அதாவது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். இப்போ பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் விளாண்டுட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்பா வருவார், அப்பா ஒன்றுமே செய்ய மாட்டார். அப்பா வந்துட்டான்னு பயந்து போய் எல்லாம் உட்காந்துரும். அதாவது படிக்கும், வேலையை பார்க்கும், அமைதியாக இருக்கும். அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்பா. ஆனால் அந்த மாதிரி நடக்கும். அது மாதிரி ஸ்கூலில் எல்லா பசங்களும் ஆ வீணு மணி அடிக்கிற வரைக்கும் கத்திக்கிட்டு கிடப்பானோ, விளாடுவான், வருவான், பஞ்சியில் ஏறுவான், குதிப்பான். வாத்தியார் வந்துட்டாருன்னா கப்பு சிப்புன்னு அவன் போய் உட்காந்துருவான். அதுதான் சன்னிதான மாத்திரை நிகழும். அவன் இருக்க அந்த நிகழ்வுகள் நடைபெறும். கோயிலுக்கு போகிறோம், கடவுளை வேண்டுறோம், நிம்மதியாக திருப்தி வரோம், ஏதோ நடக்குது, சில விஷயங்கள் நடக்கலை. அவன் இருப்பான், அவன் ஒன்றும் நேரடியாக செய்ய மாட்டான். கடவுளுக்கு விருப்பம் வெறுப்பு கிடையாது. ஆனால் அந்த நிகழ்வு ந நடைபெறும். இப்போ சூரியன் அங்கேயே இருக்குது, ஆனால் அதனுடைய சக்தி வெப்பம் இங்கே உயிரினங்களை வாழ வைக்கிறது. இதுதான் உதாரணம். சரி, இப்போ ஒரு பாதையை போடுவான் மனிதனுக்கு. அதாவது குணத்தத்துவம் முதலில் இந்த குணத்தத்துவத்தை பற்றி இன்னைக்கு விளக்குவோம். அதாவது இப்போ ஆடு மாடு இருக்கு, மனுஷன் இருக்கான், ஒரே மனுஷன் ஒரே மனுஷன் தானே, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகிறான். ஆஸ்திரேலியாக்காரன் ஒருத்தர் மாதிரி இருக்கான், இந்தியாக்காரன் ஒரு மாதிரியா இருக்கான், சவுத் ஆப்பிரிக்காக்காரன் ஒரு மாதிரியா இருக்கான். ஏன்? அவனுடைய குண வேறுபாடுகள் தான் அவனுடைய செயல்களும். இதுதான் ஞானிகள் வகுத்தார்கள். அதாவது ஒரு மல்லிகைப்பூ இருக்கு, மல்லிகைப்பூவில் என்னென்ன குணம் இருக்கும்? நல்ல மனம், வாசம் வரும், ஒன்று வெண்மைத்தன்மை, அதனுடைய பச்சை காம்பு. குணங்களின் கூட்டுத்தான் பொருள்களே தவிர பொருள்களில் குணங்கள் இல்லை. இதுதான் மிகப்பெரிய விஷயம். இப்போ நான் ஒரு மனுஷன், இன்னொருத்தன் வேற மாதிரி இருக்கான், என்னோட சிந்தனைகள் வேற மாதிரி இருக்கு, அவனுடைய சிந்தனைகள் வேற மாதிரி இருக்கு. ஏன் மனிதன்னா ஒரே மாதிரி தானே கடவுள் மூளையெல்லாம் படைத்தான், ஏன் இவனை வித்தியாசமாகவும் இவனை வித்தியாசமாக படித்தான்? ஆப்பிரிக்காக்காரன் ஒரு வித்தியாசம், அமெரிக்காக்காரன் ஒரு வித்தியாசமாக படித்தான். குணங்களின் கூட்டு தான். அவன் குணங்கள் வித்தியாசப்படுகின்றன. அந்த குணங்களின் கூட்டுத்தான் உயிரினங்கள். நான் சொல்ல போறீங்களா? இப்போ முருங்கை மரம் டவுக்குன்னு உடைச்சிடும்.
தேக்கு மரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எல்லாம் மரம் தானே, எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியாங்க? பொருள், அதாவது குணங்கள், அது அதற்குடைய குணங்களை உடையது தான். ஆப்பிள் ஒரு மாதிரியாக இருக்கும், ஆரஞ்சு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆப்பிள் அதனுடைய தன்மையை மட்டும்தான் பெற்றிருக்கும், ஆரஞ்சு அதனுடைய தன்மையை மட்டும்தான் பெறும். ஏகவே ஆகவே இந்த குணங்களின் வித்தியாசம்தான், குணங்களின் கூட்டுத்தான் பொருள்கள். புரியுங்களா? இந்த குணத்தத்துவம் முதலில் பிறக்கிறது. இச்சை, கிரியை, ஞானம். அதாவது இந்த குணத்தத்துவம் என்பது சாஸ்திக குணம், ராஜச குணம், தாமச குணம் என்று மூன்று குணங்கள் உண்டு மனிதன். சாஸ்திக குணம் அப்படின்னா காலையில் தூங்கி எந்திரிச்சு மன அமைதியாக இருக்கும். நான் சொல்ல போனீங்களா, மன அமைதியாக இருக்கும், நல்ல இயல்புகள் இருக்கும், கோயிலுக்கு போகணும், படிக்கணும், இந்த மாதிரி காரியம். அடுத்தது ராஜச குணம். ராஜச குணம் என்பது முயற்சிக்கான குணம். புரியுங்களா? இன்னைக்கு சண்டை நடக்கிற இடத்துல சேப்பு கொடிய காம்பானம் இருக்கு. முயற்சிக்கான குணம், அதாவது பொருள் சேர்ப்பதற்கான குணம் ஒன்று. தாமச குணம் என்றால் கெட்ட குணம், அதாவது கெட்ட இயல்புகள். ராத்திரியில் பாருங்க, காமம். இப்போ காமங்கிறது கெட்ட பொருளா? செக்ஸா? கெட்ட செக்ஸ்னா கெட்டதா? அப்படி கிடையாது. மனிதனுக்கு எல்லாருக்குமே எல்லா வகை குணங்களும் கலந்திருக்கும். காமம் இருக்கும், கோபம் இருக்கும், என்ன முயற்சிக்கான குணம் இருக்கும், நல்ல குணங்களும் இருக்கும். எல்லா மனுஷனும் தனிப்பட்ட குணங்களாக படைத்தவன் கிடையாது. இந்த மூன்று குணங்களும் கலந்து படைத்தவன் தான் மனிதன். இப்போ ராத்திரியில் பாம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் தான் நகரும், அது இரையை தேட ஆரம்பிக்கும். தாசிகள் இரவில் தான் புறப்படுவாங்க. புரியுங்களா? செக்ஸ், காமம் இரவில் தான் நடக்கும். கொலை, கொள்ளை, திருட்டெல்லாம் பெரும்பாலும் கெட்ட இயல்புக்கான நேரம் இரவு. கருப்பு என்றால் இருட்டு, இருள் பொருந்திய இந்த மூன்று குணங்களும் மனிதனுக்கு உண்டு. புரியுங்களா? இப்போ காந்தியாக இருந்தாலும் சரி, கோட்சேவாக இருந்தாலும் சரி, காந்திக்கு அதே மூணு குணங்களும் உண்டு, கோட்சேவுக்கும் அதே மூணு குணங்களும் உண்டு. அவன் இற பிறக்கிற காலத்தின் அடிப்படையில் அவனுடைய குணங்கள் அமையும். இது மிகப்பெரிய விஷயம். இந்த முதல் தத்துவம் குணத்தத்துவம். புரியுங்களா? மனிதனை படைச்சாச்சு, அவன் குணத்தின்படி இயங்க ஆரம்பிக்கிறான். இந்த இயங்குவதற்கான அடுத்தது அவன் புத்தி வேலை செய்யணும். அது அடுத்தது புத்தி தத்துவம் தொடங்கும், புத்தி தத்துவம். புரியுங்களா? அடுத்தது அகங்கார தத்துவம். புரியுங்களா? ராஜச அகங்காரம், தாஸ்திக அகங்காரம், தாமச அகங்காரம், மூன்று அகங்காரம். இந்த மாதிரி இருபத்தி நாலு குண தத்துவம் உண்டு. இது ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு. இந்த குண தத்துவத்தை மட்டும் சற்று தெளிவாக விளங்கி கொண்டீர்களானால் அடுத்த தத்துவத்திற்கு நாம் போகலாம். நன்றி மாணவர்களே, நன்றி. நான் மீண்டும் நாளை சந்திக்கலாம், அல்லது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். குணதத்துவம் என்றால் என்ன? மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள். முப்பத்தாறு தத்துவங்களிலே சுவ தத்துவம் ஐந்து, நாத தத்துவம், இந்து தத்துவம், சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை அஞ்சு, புரியுங்களா? அடுத்தது வித்யா தத்துவம் ஏழு, ஆத்மா தத்துவம் இருபத்தி நாலு, மொத்தம் இருபத்தாறு தத்துவங்கள். சைவ சமயத்திலே பிறந்த ஒருவன் அந்த தத்துவங்களின் அடிப்படையை தெரிந்து கொண்டானால் மனிதன் ஏன் துன்பப்படுகிறான் என்பதை விளங்கி கொண்டானால் அடுத்தவனுக்கு துரோகம் செய்ய மாட்டான். நிச்சயம் ஒரு காலம் செய்ய மாட்டான். ஒருத்தன் அடிக்கிறான் சார், நம்ம நான் என்ன நினைக்கிறோம், அவனை திருப்பி அடிக்கணும்னு தான் எண்ணம் வரும். நாம் ஏதோ ஒரு செய்த பாவத்தில் ஏதோ ஒரு கர்ம வினையில் நாம் அவனையோ அடிச்சிருக்கோம், அதனால அந்த அடி நமக்கு விழுந்தது நினைச்சிட்டு அடிக்காமல் இருந்தால் அடுத்த கர்ம வினை செயல் நடைபெறாது. அதனாலதான் இயேசுநாதர் சொன்னார், ஒரு கணத்தை அறிஞ்சா மறு கணத்தை திருப்பி காட்டு அப்படின்னார். நம்ம திருப்பி ஒருத்தனை மறுபடியும் அடிக்கிறோம்னா அந்த கர்ம வினை தொடரும். இந்த ஜென்மத்திலேயோ அடுத்த ஜென்மத்திலேயோ மறுபிறவிலேயோ எப்பயோ ஒருத்தனை நம்மளை அடிப்பான். ஏன் சார் அடித்ததுக்கு அடித்தது உடனே அடித்தா தீர்ந்து போயிடுமே வினை, நீங்கள் நினைக்கலாம். அதாவது விதை வினைக்கும் ஒரு பக்குவ காலம் உண்டு. பயிரை போடுறோம், முதல் நாளே முளைச்சி வந்துடும். ஒரு நாள் தேங்காயை வச்சா ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும் முளைச்சி வர. அதுக்கு அதுதான் வினைக்காலம். இதுக்கு இப்போ ஏதான் நினைவு. ஏன் ஒரே இதுலையா அந்த செய்த கர்ம வினை இந்த ஜென்மத்திலேயே அடிச்சு தீர்ந்துட்டா நம்மளுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மனித உயிர் தாங்காது. இப்போ ஒன்றாவது சேர்த்து பள்ளிக்கூடத்தை சேர்த்து விட்டு பத்தாவது பாடம் வரைக்கும் பற்றான்னா அவனால் முடியுமா? ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை ஒருத்தனை விட்டு ஒரே நாளில் கொத்தணும்னா முடியுமா? அவ்வளோ கர்ம வினையை செஞ்சு வச்சுருக்கோம் நம்ம. அவ்வளோத்தையும் ஆண்டவன் இந்த பிறவியில் கொடுக்க மாட்டான். இந்த உடம்பை படைத்து அந்த உடம்பு மூலியமாக ஆத்மா பயனடைய வேண்டும், இன்ப துன்பங்களை அடைய வேண்டும். இந்த பிறவியில் இவ்வளவுதான் உனக்கு வினை, அடுத்த பிறவியில் இன்னொரு வினை. இந்த பிறவிலே நாம் வினை செய்யாமல் இருந்தால் குறையும். இந்த பிறவிலே நிறைய பாவங்கள் செஞ்சோம்னா, கொலை கொள்ளை திட்டம்லாம் பண்ணோம்னா இது மேலும் கர்ம வினை தேடும். இப்படி மனித பிறப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். எவன் ஒருத்தன் அறவழியோட நடக்கிறானோ, மற்றவனுக்கு வினை பாவம் செய்யாமல் இருக்கானோ அவன் முக்தி அடைவான். நீ மனதாலே துன்பத்தை மற்றவனுக்கு மனதம் மொழி மெய்களா மனதாலே உடம்பாலே வார்த்தையாலே மற்றவனுக்கு துரோகம் செய்வது அது கர்ம வினையாக மாறும். பிறகு வந்து அது நம்மளுக்கு நிகழும். இதெல்லாம் சைவ சித்தாந்த கருத்து. உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆளெல்லாம் எழுது சைவ சித்தாந்த ஞானிகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி எழுதணும். அவனெல்லாம் நம்மள மாதிரி சோறு தின்னு உடம்பை வளர்க்கல, அறிவை மட்டுமே வளர்த்தவர்கள். தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் பாடுறவங்களை முக்தி அடைஞ்சார். ஏன்? அவங்களுக்கு கடவுள் பற்றி கடவுள்னு கிடையாது சார். அவன் ஆராய்ச்சி பண்ணது பிளைட்டை கண்டுபிடிக்கணும், அணுகுண்டை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கல. எதுக்குடா அந்த பிறவி, எதுக்குடா இந்த துன்பப்படுறான், எதுக்குடா அவ்வளோ கஷ்டப்படுறான்னு ஆராய்ஞ்சான். அப்பொழுதுதான் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், நாம் செய்த கர்ம வினைகள் இருக்கிறது, இந்த பிரபஞ்சங்களினால் நாம் உயிர் வாழ்கிறோம். அப்போ பிரபஞ்சங்கள் என்றால் என்ன? ஐந்து கண்டுபிடிச்சான். ஐந்துக்கு அஞ்சு கடவுளையும் கொடுத்தான்.
திருவானைக்காவல் அப்புலிங்கம், ஜலகண்டேஸ்வரர் திருவானைக்காவலில் சிவபெருமான், புரியுங்களா? இப்போ கரூர் பார்த்தீங்கன்னா பசுபதீஸ்வரர் ஆலயம். அந்த மாதிரி அஞ்சு பஞ்சபூதங்களுக்கு அஞ்சு கோயில்கள் இருக்கிறது. இதெல்லாம் காரணம் இல்லாமல் அந்த காலத்திலே படைச்சிருக்காங்க கோயில். ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் கிரகங்களுக்கும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் அத்தனைக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒரு திருவாரூர் நிலத்துக்கான கடவுள் தியாகராஜ சுவாமிகள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும் இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், நிறையா படிக்க. ஐஐடி ஐஐடி படித்தாலும் சரி, எம்பிபிஎஸ் படித்தாலும் சார், நீ பொருளை உலகியல் வாழ்க்கையிலே பொருளை சம்பாதிப்புக்கான கல்வி. உண்மையான கல்வி எது தெரியுமா? நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக துன்பப்படுகிறோம், எதற்காக இறக்கிறோம், இதை எவன் அறிந்து கொள்கிறானோ அதுதான் உண்மையான கல்வி. நான் படிச்சிருக்கேன் அன்றைக்கி ஐஏஎஸ், நான் பாலிடெக்னிக் படிச்சிருக்கேன், டிவி மெக்கானிக், அது பொருளை சம்பாதிக்கலாம். ஆனால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை ஆராய்ந்தவன் ஞானி, அவன் தான் பெரியவன். இன்னைக்கு அமெரிக்காவில் அவ்வளோ பெரிய தீ, எவ்வளோ அறிவு விஞ்ஞானம், ஃப்ளைட்டில் கொண்டு தண்ணியை ஊற்ற முடியலை. என்ன ஆயிரம் மீட்டர் ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு தீ வருது, அங்கே போனால் ஃப்ளைட்டு வெடிச்சு போடண்டான்ட்டான். தண்ணியை ஊற்ற அணைக்க கூட முடியலை. நீ என்ன அறிவு படைத்த என்ன புண்ணியம்? இதெல்லாம் சற்று சிந்தனை வேணும். அதாவது நம்மளுடைய அப்பாவோட அப்பா அப்பாவோட அப்பா யாருக்குமே தெரியாது எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியாது. நம்மளும் அப்படி தான் இறக்க போகிறோம். இல்லை அறிவு சார்ந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டால் என்ன? கடவுள் கூப்பிடுவார் ஒவ்வொருத்தரா, வாங்கடா தத்துவத்தை பற்றி தெரிஞ்சுங்க, திருக்குறளை பற்றி தெரிஞ்சுங்க, ராமாயணம் மகாபாரதம் என்ன இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அறவழியோடு நடப்பாய். அப்படி அறவழியோடு நடந்தால் நீ இறைவனடி சேர்வாய். அறம் என்றால் என்ன? பெரிய கொஸ்டின். அது திருவள்ளுவர் அழகா சொல்வார். என்ன? அழுக்காறு அவா இன்னா சொல் வெகுளி நான்கும் எழுக்காய் என்றதால். அழுக்காருன்னா பொறாமப்படாத அடுத்தவனை, அவா ரொம்ப ஆசைப்படாத, எனக்கு எல்லாம் வேணும் எல்லாம் வேணும்னு, பத்து ஏக்கர் இருந்தாலும் ஆயிரம் ஏக்கர் நிலம் வேணும்னு ஆசைப்படாத. அழுக்காறு அவா வெகுளி பார், கோவப்படாத, ஒருத்தன் அடிச்சா விட்டுறா, கோவப்படாத, மற்றவங்களை மனமொழிமைகளால் திட்டாதே. அதான் அழுக்காறு அவா வெகுளி கோவம். என்ன சொல், எவ்வளவோ சொல் இருக்கிறது, இனிமையாக பேசு. வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உடம்பு எப்படி இப்படி கேளு. அதை பற்றி ஏன்டா வந்தா அப்படின்னு கேட்டான்னா புரியுங்களா? கனி இருப்ப காய் தருந்தற்று அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. அதாவது நல்ல பழம் இருக்கும்போது ஒருத்தன் காய கொடுத்தா அதிகமான பழத்தை அதிகமாக. அது மாதிரி நல்ல சொற்கள் இருக்கும்போது இனிமையாக பேசுங்க. இதுதான் அறம், தர்மம். இதைப்படி வாழ்ந்தீங்கன்னா இந்த சைவ சித்தாந்தம், திருக்குறள் எல்லாம் பற்றி ஓரளவு தெரிஞ்சுங்க. ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு எவனாலும் முடியாது ஒரு ஜென்மத்தை. ஓரளவு இந்த மாதிரி யாரோ என்னை போல பெரியவர்கள் பேசுவதை கேட்டீர்களா, அறத்தோடு வாழ்வீர்கள், தர்மத்தோடு வாழ்வீர்கள், இறைவனடி சேர்வீர்கள். நன்றி மாணவர்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி வணக்கம்.